Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பசலிக்கீரையும் மணத்தக்காளி கீரையும் தான் நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து பறிக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கீரையோட ரெசிபி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வீட்டில் வந்து மண் தரையில் தான் போட்டு வச்சுருக்கேன். பசலிக்கீரை கொடி வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அந்த சைடு வந்து மணத்தக்காளி கீரை இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பசலைக்கீரையை தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பவுலை வந்து என்னோடய குட்டி பையன் தான் பிடிச்சிருக்கான். அவன் தான் கையில் பிடிச்சி வச்சுருக்கான். நான் வந்து பசலைக்கீரை வந்து ஒவ்வொரு இலையாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது இலை மட்டும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இது நல்லா தண்ணி சத்தாக இருக்கும். உங்களுக்கு எப்படி சொல்ல, வெண்டைக்காய் மாதிரி உங்களுக்கு வள வளன்னு இருக்கும். இது பொரிச்சோம்னா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. குழந்தைங்க வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த செடி வந்து வீட்டில் வளர்த்து இந்த கீரையை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்கள வந்து கீரையை சாப்பிட மாட்டாங்க, நம்மளும் அதிகமாக வாங்க மாட்டோம். முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சா கூட இந்த கொடி நல்லா படர்ந்து வரும். அதே மாதிரி நம்ம இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோமே, கொடி வளருமோ அப்படியே வாடி போயிருமோன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம இலையை மட்டும்தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் தண்டுலேருந்து நிறைய வந்து உங்களுக்கு துளிர் விடும். அதனால் கொடி வந்து இன்னும் நல்லா அதிகமாக படர்ந்து வளருமே தவிர உங்களுக்கு கொடி வந்து வாடாது. அதனால் நம்ம இதில் உள்ள இலையை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொரியலோட ரெசிபி கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பொரியல் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணியிருப்போம். கேரட் வந்து இதில் சேர்த்துருப்போம். கேரட்டுமே ரொம்ப நல்லது. இப்போ நான் இதில் உள்ள இலையை ஃபுல்லாக முக்கால்வாசி கட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நான் கட் பண்ணிவிட்டு எவ்வளோ இலை வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் தோட்டம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இலையை வந்து வெட்டுக்கிளி வந்து எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்கள். என்னோடய தோட்டத்தில் வந்து வெட்டுக்கிளி தான் அதிகமாக இருக்குது புழுவை விட. இப்போ பார்த்திங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக நம்ம பசலைக்கீரை பறிச்சாச்சு. இப்போ மணத்தக்காளி கீரை பறிப்போம். மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா அவ்வளோவா இலைகள் இல்லை. ஏன்னா நிறைய வெட்டுக்கிளி சாப்பிட்டுட்டு, வெட்டுக்கிளி புழுலாம் சாப்பிட்டுட்டு. இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் கீரை கேட்டு வாங்கியிருந்தேன். அதிலேருந்து ஒரு 5-6 குச்சி மட்டும் நட்டு வச்சேன். அது நல்லா தழுத்து வந்திருக்கு. இப்போ இந்த இலையவும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரையோட பெனிஃபிட்டும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து குடல் புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். இப்போ பாருங்கள், நான் இதை எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி பண்ணியிருக்க பொரியலில் வந்து பசலைக்கீரை, கேரட்டு, இந்த மணத்தக்காளி கீரை மூணையும் சேர்த்து தான் பொரியல் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. லிங்க் மறக்காமல் செக் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம சேனல் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரணும்னா பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த மணத்தக்காளி கீரையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்ருக்கேன்.
கட்டெரும்பு நிறைய இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்கிறதுனால இந்த இடத்துல பாருங்கள். இந்த கீரையெல்லாம் நம்ம வீட்டிலே வளர்த்து சாப்பிட்றதுனால மேலே நம்ம பூச்சி மருந்து எதுவும் தெளிச்சிருக்க மாட்டோம். அதனால் நம்மளுக்கு எந்த ரசாயன கலப்படம் இல்லாமல் நம்மளுக்கு கீரை நல்லா ஹெல்த்தியான கீரையாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் க்ரோ பேக்கோ இல்லை சின்ன மாடி தோட்டம் இந்த மாதிரி வீட்டில் க்ரோ பேக்கில் ரெடி பண்ணி நம்ம தோட்டம் மாதிரி அமைச்சி இந்த மாதிரி வீட்டிலே காய்கறிகளை விளைவிச்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நான் கீரையெல்லாம் பறிச்சிட்டேன் பாருங்கள். சூப்பராக இது ஒரு சின்ன பவுலுக்கு வந்திருக்கு.